தற்போது Jananayakan படத்தின் மதுரை பகுதி படப்பிடிப்பை முடித்த நடிகர் Vijay கொடைக்கானல் புறப்பட்டுள்ளார். ஆனால் அவரது வாகனத்தை ரசிகர்கள் தொடர்ந்து பின்தொடர்ந்தால் யாரும் தன்னை பின்தொடர வேண்டாம் எனக் கேட்டுக்கொண்டுள்ளார். விஜயின் கடைசி திரைப்படமாக Jananayakan வெளியாக உள்ளதால் இதனை சுற்றி ரசிகர்களிலும் திரையுலகிலும் மிகுந்த எதிர்பார்ப்பு நிலவுகிறது. அரசியலுக்கு Vijay வருவதால் பல தரப்புகளில் இருந்து எதிர்மறையான சூழ்நிலைகள் உருவாகி வருவதாகவும் அதை Vijay ஏற்கனவே பல மேடைகளில் வெளிப்படையாக தெரிவித்துள்ளாரும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் Jananayakan படத்திற்கு அமைச்சர் Udhayanidhi Stalin தடைகளை ஏற்படுத்துவதாக Savukku Shankar ஒரு பேட்டியில் கூறியுள்ளார். அவர் தெரிவிக்கும் போது, உதயநிதியின் ரெட் ஜெயண்ட் நிறுவனம் நேரடியாக இல்லை என்றாலும் Romeo Pictures என்ற பெயரில் பினாமியாக செயல்பட்டு வருகிறது. இதனால் Jananayakan படத்தை வாங்கி வெற்றி பெற்றாலும் நஷ்டம் என காட்டி Vijay எந்த வணிக வெற்றியும் பெறவில்லை என்ற திரைக்கதை தயாரிக்கப்படுகிறது என்றார். மேலும் விஜயின் கடைசி படமாகும் Jananayakan தோல்வி அடைய வேண்டும் என்ற நோக்கத்துடன் இது நடைபெறுகிறது எனவும் Savukku Shankar குற்றம் சாட்டியுள்ளார். இதேபோல் அஜித் நடிப்பில் வெளியான Valimai மற்றும் Vijay நடித்த Varisu ஒரே நேரத்தில் வெளியான போது Varisu க்கு குறைந்த தியேட்டர்கள் ஒதுக்கப்பட்டதையும் எடுத்துக்காட்டாக கூறியுள்ளார். Savukku Shankar கூறிய இந்த குற்றச்சாட்டுகள் தற்போது அஜித் ரசிகர்கள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றன.